தெய்வங்களை கும்பிட்டால் மட்டும் போதாது, எந்தெந்த தெய்வத்தை எப்படி வழிபட வேண்டும் தெரியுமா? அதுலதான் இருக்கு விஷயமே. கடவுள்களை நாள்தோறும் தவறாமல் வணங்குகிறோம். ஆனால் எப்படி வணங்கினாலும் கடவுள் கண் திறந்து பார்க்கவில்லை என்று சிலர் புலம்பி வருகின்றனர். எல்லாம் சரிதான். ஆனால் கடவுளை வணங்குவதற்கு என்று ஒரு வழிமுறைகள் இருக்கிறது. ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் ஒவ்வொரு கடவுளை வணங்கினால் அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். உதாரணமாக சொத்து பிரச்சனை, பிள்ளை வரம் வேண்டுவோர், திருமண வரம் வேண்டுவோர், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வாறு உள்ள பிரச்சனைகளுக்கு எல்லாம் எந்த கடவுளை வணங்க வேண்டும் என்பதை தற்போது பார்ப்போம். இரண்டு சர்ப்பங்கள் இணைந்தது போல் இருக்கும் நாகராஜா சிலைக்கு வெள்ளிக்கிழமை காலை ராகு காலத்தில் மஞ்சள் குங்குமம் வைத்து செவ்வரளி பூ சாற்றி அபிஷேகம் செய்து நெய் தீபம் ஏற்றி தம்பதிகள் பெயருக்கு அர்ச்சனை செய்தால் தம்பதிகள் ஒற்றுமையாக அந்யோன்யமாக வாழவார்கள். குடும்பத்தில் தாங்க முடியாத கஷ்டங்கள் வந்தால், மன அமைதி குறைந்தால் அருகில் உள்ள ஆலயங்களில் தீபம் ஏற்றி வழிபடுவதால் நிம்மதி கிடைக்கும். கொடிய கடன் தொல்லைகளுக்கு ஸ்ரீ யோக நரசிம்மரையும் மற்ற கடன் தொல்லைகளுக்கு ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரையும் வழிபடுவது நல்ல பரிகாரமாகும். ஸ்ரீ நரசிம்மரின் எந்த திருக்கோலத்தை தரிசித்தாலும் கடன் தொல்லைகள், பில்லி சூனியம், ஏவல் திருஷ்டி, திருமண தடை விலகி நன்மை பெறலாம். ஆலய திரிசூலத்தில் குங்குமம் இட்டு எலுமிச்சை பழம் குத்தி வழிபட திருஷ்டி செய்வினை தோஷம் நீங்கும். வெள்ளருக்கு விநாயகரை வீட்டு அறைகளில் கை கெட்டாத உயரத்தில் வைத்திருக்கும் பொழுது ஏதேனும் பூதகன சேஷ்டைகள் இருந்தால் நின்றுவிடும். சக்கரத்தாழ்வார் சன்னதியில் நெய் தீபம் ஏற்றி பன்னிரண்டு முறை நாற்பத்தி எட்டு நாட்கள் சுற்றி வழிபட தொழில் வழக்கு சாதகமாதல், பில்லி சூனியம் ஏவல் நீங்கும். இருபத்தி ஓரு செவ்வாய்க்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபட கொடுத்த கடன் வசூலாகும். கொடுத்த கடன் வசூலாக பைரவர் சந்நிதியில் தொடர்ந்து எட்டு செவ்வாய்க்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி சகஸ்கர நாமம் அர்ச்சனை செய்ய வேண்டும். ஜாதகப்படி சனி பகவானின் பாதிப்பு குறைய திங்கட்கிழமைகளில் சிவபெருமானுக்கு பாலபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்ய வேண்டும். சனிக்கிழமைகளில் சனி பகவான் சன்னதியில் தேங்காய் உடைத்து இரண்டு மூடிகளிலும் நல்லெண்ணெய் ஊற்றி எள்ளு முடிச்சு தீபம் ஏற்றவும். சிவன் கோவிலில் கால பைரவரையும் விஷ்ணு கோவிலில் சக்கரத்தாழ்வாரையும் வழிபட செய்வினை தோஷம் நீங்கும். பிரதோஷ காலத்தில் ரிஷபாரூட மூர்த்தியாய் மகேசனை தேவியுடன் வழிபடுவோர் ஆயிரம் அஸ்வமேத யாகங்களை செய்த பலனை பெறுவார்கள். அதிலும் ஈசானிய மூலையில் ஈஸ்வரனுக்கு காட்டப்படும் தீபாராதனையை பார்த்தால் எல்லா நோய்களும் வறுமையும் நீங்கும். மாதா மாதம் உத்தர நட்சத்திரத்தன்று சிவனுக்கு தொடர்ந்து பதினோரு மாதங்கள் பாலபிஷேகம் செய்தால் விரைவில் திருமணம் தடைபெறும். கலியுகத்தில் காரிய சித்திக்கு துர்க்கை வழிபாடு, அதுவும் ராகு காலத்தில் செய்வது சிறந்தது. ராகு காலத்தில் கடைசி அரை மணி நேரமான அமிர்த கடிகை நேரமே சிறப்பான பரிகார நேரம். நெய் விளக்கு ஏற்றவும் உகந்த நேரம். செவ்வாய்க்கிழமை மாலை நான்கரை மணி முதல் ஆறு மணிக்குள் துர்க்கைக்கு விளக்கு ஏற்றி வழிபட நாம் வேண்டிய பிரார்த்தனைகள் நிறைவேறும். வெள்ளிக்கிழமை காலை பத்தரை முதல் பன்னிரண்டு ராகு காலத்தில் துர்க்கைக்கு தாமரை தண்டு திரி போட்டு நெய் விளக்கு ஏற்றி வழிபட தெய்வ குற்றம், குடும்ப சாபம் நீங்கும். ஹஸ்த நட்சத்திரத்தன்று துர்க்கைக்கு சிகப்பு பட்டு துணி சாற்றி சிகப்பு தாமரையை பாதத்தில் வைத்து இருபத்தி ஏழு எண்ணிக்கை கொண்ட எலுமிச்சைம்பழ மாலை சாற்றி குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை நெற்றியில் வைத்து வர உடனே திருமணம் நடைபெறும். சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபட சங்கடங்கள் தீரும். சங்கடகர சதுர்த்தியில் விநாயகருக்கு எருக்கம் திரி போட்டு விளக்கு ஏற்றி வழிபட பிள்ளைகள் கல்வியில் முன்னேறுவார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.